நமஸ்காரம். Sri Chakra Bakthi சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் நமஸ்காரம், பணிவான வணக்கம். இன்றைய நாள் எப்படி சிறப்பாக எல்லா ராசிகளுக்கும் அமைய போகுதுன்றதை பார்க்க போகிறோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, சூரியனோட நாள், புரட்டாசி ஐந்து. சரி, இன்னைக்கு mesha ராசி எப்படி இருக்கும்? mesha ராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஊக்கம் நிறைந்த நாளாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு டானிக் மாதிரி இன்னைக்கு அவங்க எல்லாருக்குமும் அவங்க ஒரு வளர்ச்சியை கொண்டு வருவாங்க. இவங்களும் அசைன்மெண்ட் டைம்ஸாக வந்து ஒரு அற்புதமான எல்லா ஒர்க்குலேயும் வேகமாக தன்னை முன்னிறுத்தி எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாங்க. இன்னைக்கு அவங்க நாள் சிறப்பாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு நம்பிக்கையான நாள். அவங்களுக்கு திடமாக நம்புவாங்க. இன்னைக்கு ஒரு ஒர்க்கு எடுத்து முடிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு காலையில் முடிவு, நேற்று நைட்டே முடிவு பண்ணியிருப்பாங்க. அதை ப்ராசஸ் பண்ணி இன்னைக்கு கரெக்டாக அதை முடிச்சுட்டு தான் இன்னைக்கு வெளியில் வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நாள். mithuna rasi நேயர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னா எதிர்ப்பான நாள் இன்னைக்கு அவங்களுக்கு. இவங்க எது சொல்கிறாங்களோ அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற நாள் இன்னைக்கு. அதனால மேக்சிமம் இவங்க எந்த இடத்துலையும் சஜஷன் எடுக்காம, இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்காம ரொம்ப அமைதியாக இன்னைக்கு நாளை அவங்க சிறப்பாக முடிச்சுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். எதிர்ப்பு நிறைந்த நாள். அதனால இன்னைக்கு யாருக்கிட்டையும் நீங்கள் ஆர்கியூமெண்ட் சைடே போயிடாதீங்க. இன்னைக்கு கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெயம், வெற்றியான நாள். இன்னைக்கு அவங்க போடுற அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே எல்லாமே இன்னைக்கு கை கொடுக்கும். இன்னைக்கு எல்லாத்துலேயும் வெற்றி அடைஞ்சு கரெக்டாக இன்றைய நாளை ஒரு அவங்களுக்கு தேவையானதை மாதிரி கரெக்டாக முடிச்சுப்பாங்க. சிம்ம ராசிகளுக்கு பணம் நீண்ட நாள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பணம் இன்னைக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு வரும். சில பேர் ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க இன்னைக்கு தரேன்ட்டு, அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சு இன்னைக்கு உங்களுக்கு அந்த பண வரவு நாளாக இன்னைக்கு ஒரு நல்ல சிறப்பான நாளாக அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ரிலீஸ் ஆகுறாங்க. ஸோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாகும். அடுத்த ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்களுக்கு வந்து அடுத்த நாள் ப்ரோக்ராமுக்கு இவங்க ஒரு ஒரு கரெக்டாக ஒரு செட்டிங் பண்ணி வச்சுப்பாங்க. அது மாதிரி ஒரு இனிய நாளாக பிற்பகுதி வந்து இனிய நாளாக அமையும்.
thulam rasi நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாருக்கிட்டையும் வழக்கம் போல் யாருக்கிட்டையும் எதுவும் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. குடுக்கல் வாங்கலை தவிர்க்கணும். எல்லாரும் சொல்கிறது தான். வீட்டில் முடிஞ்சால் ஒரு மண் அகலில் ஒரு பொடி அரிசி வச்சு ஒரு தீபம் போட்டு சந்திரனுக்கு ஒரு ஊதுவத்தி காட்டி வழி நடத்துப்பான்னு கேட்டிங்கன்னா பல பிரச்சனைகள் கம்மியாயிட்டு வந்துடும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து viruchiga rasi நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு அவங்க வந்து ரொம்ப ஒரு எமோஷனலாக இருப்பாங்க இன்னைக்கு viruchiga rasi நேயர்கள். அதனால இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஆர்கியூமெண்ட்டே பண்ணக்கூடாது யாருக்கிட்டையும். ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணாமல் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு ஒர்க்கு செஞ்சுன்னு போனாங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். காரிய சித்தி யாருக்கு? thanusu rasi நேயர்கள் வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு காரியம் எடுத்து அவங்க முயற்சி செஞ்சாங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பாக அது காரிய சித்தியாகி அவங்க எப்படி எதிர்பார்க்கிறாங்களோ அந்த மாதிரி சுபமாக இன்னைக்கு முடியும். மகர ராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு என்னன்னா ஃப்ரெண்ட்ஷிப் சப்போர்ட், ஃப்ரெண்ட்ஷிப்ஸ்லாம் வந்து இவங்களுக்கு இன்னைக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குற அந்த முயற்சி, அவங்க எடுக்கிற அந்த முயற்சிக்கு அவங்க சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாருமே எல்லாருமே அவங்கள ஊக்கப்படுத்தி அதை முடிக்கிறதுக்கு தேவையான அவங்க உதவிகளும் செஞ்சு இன்னைக்கு அந்த காரியத்தை முடிச்சு கொடுப்பாங்க. கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு என்னன்னா அதீத கோபம் இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால யாருக்கிட்டையும் கோவப்படாம கொஞ்சம் தன்மையா பேசின்னு முடிஞ்சா மௌன விரதம் கூட இன்னைக்கு இருக்கலாம். அவங்க கொஞ்சம் அமைதியா போயிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்ன்ட்டு சொல்ல விரும்புகிறேன். மீன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அவங்க எப்பவுமே கொஞ்சம் சாஃப்டான ஆளுங்க தான். மீனராசி நேயர்கள் இன்னைக்கு அன்பு பாசம் எல்லாம் பொழியும். அப்படி வரவங்களெல்லாம் ஒரு இன்முகத்தோடு இன்னைக்கு வரவேற்று எல்லாரையும் ஒரு நல்லா ரிசீவ் பண்ணி இந்த நாள் ரொம்ப அற்புதமான நாளாக அவங்களுக்கு அமையும். கர்ணாதிபதி நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கௌலவம், தைத்துளம், கரசை இந்த மூணு கர்ணாதிபதிகள் உள்ள ஜாதகர்கள் இன்னைக்கு வீட்டில் ரெண்டு பொடி அரிசி வச்சு மண் அகல்ல ஊதுவித்து ஒரு விளக்கு ஏற்றி தங்கள் குல குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சி கர்ணாதிபதியோட நாமத்தை ஒரு பதினெட்டு வாட்டி சொல்லி இந்த வழக்கு போட்டு இன்றைய நாள் வர அடுத்த வரக்கூடிய நாள் வரைக்கும் கர உங்கள் கரணம் வரக்கூடிய நாள் வரைக்கும் வழி நடத்தணும்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக எல்லா வேலையும் உங்களுக்கு ஜெயமடையும். நன்றி. Thank you.